Hi friends, welcome to Indhu'sinfo. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்திருக்கு ஐடிக்கில் ஒர்க் பண்ணவங்களுக்காக. ஸோ என்ன வேலைவாய்ப்புனா, விவசாயிகள் கணக்கெடுப்பு பார்க்கணும். அந்த விவசாயிகள் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு ஐடி க்ரியேட் பண்ணி கொடுக்கணும். ஸோ அந்த சர்வே எடுக்கிறதுக்கு ஒருத்தருக்கு க்ரியேட் பண்ணுற ஐடிக்கு பத்து ரூபான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது I T K one point O two point two ரெண்டுத்தில் work பண்ண தன்னார்வலர்களுக்குமே இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுடைய லோக்கல் வாட்ஸ்அப் குரூப்பில் இதை பற்றின இன்ஃபர்மேஷன் வரும். கண்டிப்பாக குரூப்பை செக் பண்ணுங்கள். எங்கள் குரூப்பில் வந்த இன்ஃபர்மேஷன் இது. விவசாயிகள் கணக்கெடுப்பு சார்ந்த சர்வே பணி, அதாவது ஒவ்வொரு வட்டாரத்திலுமே வந்து மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்த பணிக்கு ஒவ்வொரு விவசாயிக்குமே ஒரு ஐடி வந்து உருவாக்கி கொடுக்கப்படும். ஒரு ஐடி உருவாக்கி கொடுப்பதற்கு வந்து ரூபாய் பத்து வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஸோ இதுக்கான ஆப்பை வந்து அக்ரி டிபார்ட்மெண்ட் மூலம் ஒவ்வொரு தன்னார்வலர்களுக்கும் அவங்கவுங்க வட்டாரத்திலிருந்து வழங்க போகிறாங்க. இந்த பணிக்கு one point two two point ஓவில் பணிபுரிந்த எல்லாருக்குமே வந்து அழைப்பு வந்திருக்கு. அதாவது அந்தந்த பிளாக்ல இருக்க உங்களுடைய லோக்கல் வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதுக்கு வந்து ஒரு கூகுள் ஃபார்ம் சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஃபார்மில் உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா உங்கள் நேம் அண்ட் உங்கள் மொபைல் நம்பர், உங்கள் டீட்டெயில்ஸை வந்து அதில் என்டர் பண்ணுங்கள். ஸோ என்டர் பண்ணிங்களன்னா உங்களுக்கு வந்து எந்த வந்து எந்த பஞ்சாயத்தில் எந்த பிளாக்ல எங்கே உங்களுக்கு அந்த ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அதை பேஸ் பண்ணி ஆல்ரெடி ஒரு சில விவசாயிங்க வந்து ஐடி க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. ப்ரௌசிங் சென்டர் போயிட்டு பண்ணாமல் இருக்கவங்க யாருன்னு பார்த்து நம்ம தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு வந்து ஐடி க்ரியேட் பண்ணி கொடுக்கணும். ஸோ அதுக்கான ஆப்பு அதனுடைய இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. ஸோ வந்து உங்களுக்கு யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள். ஒரு ஒரு ஐடிக்கு உங்களுக்கு டென் ருபீஸ் கிடைக்குது. ஒரு நாளைக்கு நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஐடி பண்ணால் கூட உங்களுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கிடைக்கும். உங்கள் நியர்பையில் தான் கொடுப்பாங்க, உங்கள் இது உங்கள் பஞ்சாயத்தில் தான். ஸோ எங்கே என்னன்ட்டு டீட்டெயில் கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கு அப்ளை பண்ணுங்கள். வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். Thank you, bye.